இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. இசை தமிழ்
ஐயா நீங்க தானே அந்த இந்த பாட்டுல வருவீங்க, தக திக தம்ம தக தக தன தான தீன தான, அதுல நீங்க தானே வருவீங்க.
ஓகே
சார், எனக்கு தெரியும் இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்ட்டு. அப்படியே வந்து வில்லனுங்கெல்லாம் அடிச்சு சண்டை போட்டு அதை மறுபடியும் வந்து ஸ்லோ மோஷன்ல காமிப்பாங்க. அப்படியே ஒரு சொட்டு தண்ணி விழும். டக்.
உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே, விதையில்லாமல் வேறில்லையே.
அம்மா, உங்க பேரு? உங்க பேருங்கம்மா?
ராஜலட்சுமிங்க ஐயா.
ராஜலட்சுமிங்க ஐயா. நான் பாருங்க, ராஜலட்சுமிங்க ஐயா.
ஐயா, ஐயாங்கிறது உங்களை நான் மரியாதையாக அழைத்த ஒரு சொல்.
ஐயா, இவர் பேர் இசை மாமா கொய்யா.
இசை மாமா கொய்யாவா? அவர் என்ன நினைக்கிறாரு? இருங்க ஒரு நிமிஷம். இத சிரிச்சா போச்சு ரவுண்டுன்னு தப்பா புரிஞ்சுட்டு இருக்காரு.
சொல்லுங்க ராமர், சொல்லுங்க.
நான் ஒரு சங்கீதா கலா புருஷன்.
சங்கீதாவுக்கு புருஷனா கலாவுக்கு புருஷனா?
சங்கீத கலா பூஷன்.
அப்படி அப்படியே வாயில வந்து வசம்பு வச்ச மாதிரி இங்க இப்படி வலுவலு வலுவலுன்னு பேசுறீங்கன்னா
வாயில வசம்பு வச்சு வந்ததுல இருந்தே வார்த்தை தடிக்குது.
தடிக்குதுன்னா உல மொத்தமா உல மொத்தமா.
நீங்க இந்த தஞ்சாவூர் புதுக்கோட்டை பாசையெல்லாம் இங்க பேசக்கூடாது.
எந்த நீங்க மதுரை இருந்து பேசும்போது நாங்க தஞ்சாவூர் புதுக்கோட்டை பேசக்கூடாதா?
டூ மச்சா போய்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு சங்கீதம் படிச்ச ஒரு மாதிரியா நீங்க பேசுறீங்க.
நான் சங்கீதம் படிக்கலைங்கிறனால தான் இப்படி பேசிட்டு இருக்கேன்.
சங்கீத ஆசிரியருங்க நானு.
இருங்க, எனக்கு என்ன
இருங்க, எனக்கு என்னவா? சும்மா ரவுடி மாதிரி பேசுனா நான்
சங்கீதாவுக்கு புருஷன், கலா கலாவுக்கு புருஷன் என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க. செய்யுங்க, செஞ்சுட்டு போங்க.
என்னடா என்னடா
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
வாசிப்பு வாசிப்பு வாசி ரெண்டு வாசிப்பு வாசி காட்டுறது.
ரெண்டு வாசிப்பு வாசி காட்டுறதா?
இந்த ஹார்மோனியத்தை முதல்ல மாத்துங்க ஐயா. அது பார்க்கும்போது வந்து மன உளைச்சலா இருக்குங்க.
அம்மா, இதுக்கு பழசுக்கு புதுசு கொடுத்தா நான் மாத்திருப்பேம்மா எப்பவே. இப்ப மாத்த மாட்டாங்க ஐயா.
ராமர்
இந்த ஆடியன்ஸ் அப்புறம் முத மாத்துங்க. ஒரு பய கை தட்ட மாட்டான். ஒன்னு சொல்றேன் கேளுங்க. ஒன்னு ஒன்னு மட்டும் சொல்றேன் கேளுங்க. நகைச்சுவை இருக்காது நம்ம இதுல. நீங்க கைதட்டல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், புரியுதுங்களா?
என்ன யார் யா நீங்க?
ஒரு இசை ஆசிரியர் ஐயா.
சூப்பர்.
என்னுடைய மாணவி ஒருத்தி அங்கே வெயிட் செய்து கொண்டிருக்கிறார். அவரை அழைத்த பின்பு மீதமுள்ள கதைகளை நான் விவரிக்கிறேன் ஐயா.
நீங்கள் அங்கு சென்று நில்லுங்கள். உங்கள் மனைவியை நான் அழைக்கிறேன்.
மனைவி அல்லையா?
ஓகேங்க ஐயா. உங்கள் உங்கள் மாணவியை நான் அழைக்கிறேன் ஐயா.
மாணவி ஐயா.
மாணவியா, இசை மாணவி. ஆ.
எனக்கும் ஆஹா எனக்கும் ஆஹா எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? நம் இருவர்.
ஒரு அற்புதமான ஒரு ஷோவுக்காக இவங்களை தயார் பண்ணியிருக்கேன்.
ஆ
சரிங்க.
பாடலாம் வாங்க வீடு தாரோம் நாங்க அப்படின்ற ஒரு ஷோ, ஒரு இசை நிகழ்ச்சி.
ஆ சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க.
என்னுடைய இசை நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர் தான் திரு செந்தில் கணேஷ் அவர்கள்.
ஆம்.
ஓ அப்படியா?
ஆ ஐயா
ஓ அப்படியாவா?
ஓ அப்படியா?
அவர் எங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வீடு பரிசாக பெற்றிருக்கிறார்.
சாமி பெற்றிருக்காரா?
யாரு?
அண்ணே, நான் உங்களை ஒரு நிமிஷம் ஆகாது கலாச்சி விட்டு போறதுக்கு.
பா பாப்பமா பாப்பமா கலைங்க சார், கலாய்ங்க கலாய்ங்க ராமரே
பாப் பாப் எது
சும்மா ஏங்க
கலாய்ங்க. இப்போ என்ன சொல்றியா?
எது
கலாய்ங்க கலாய்ங்க.
இருங்க இருங்க.
என்ன பொண்ணுக்காக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா
அண்ணா ஒரு நிமிஷம் மாமா.
அந்த அழகான பொண்ணை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் நானும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி வாயா, கேமரா மறைக்காத, இப்படி வா. ஒரு மனிதனுக்கு ஆர்வ கோளாறு இருக்கலாம், ஆள் ஆறே ஐயோ ஆளே கோளாறா இருக்கக்கூடாது. ம் சரி ஓகே. நீ முத நீ நேரா நிம் நிமிரு, இதை இப்படி வை. இங்க நெஞ்சில் ஏத்துன நான் இங்கே இதில் வாசிக்கிறது. ம் நதியோரம் வாசிங்க.
ஆ
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரே ஐ.
ஆஹா,
இந்த பொன்னான பாடலை பாராட்டு. ஆ
ஏய் என்ன அப்படி எதுக்கு ஏங்க?
அடிச்சு கொண்டே விடுவேன், அவனை அப்படியே கூட்டிட்டு போயிரு.